வன்னியர் பாதுகாப்பு சங்கத்தின் குடும்ப திருவிழா திருவொற்றியூரில் நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் மக்கள் தொலைக்காட்சியில் நீதியின் குரல் என்ற தலைப்பில் விவாதம் நடத்தும் நெறியாளர் சிஆர் பாஸ்கரன் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் புதிய முதலமைச்சர் உருவாவார் என்றும், அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவராக இருப்பார் என்றும், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மிக அதிகமானவர்கள் எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் உருவாவார்கள் என்று கூறினார்.
கல்வியிலும் பொருளாதாரத்திலும் நாம் வளர்ந்திருக்கிறோம் என்று கூறுவோம். நாம் வளர்வதற்கு காரணம் இன்னும் வளர வேண்டும், இன்னும் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒற்றுமையை நாம் பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னால பேசிய வழக்கறிஞர் மகளிர் அணியை சேர்ந்த இடஒதுக்கீடை பற்றி பேசினார். வன்னியர்களுக்கு 20% வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்று நாம் போராட்டம் நடத்தினோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு 10.5 தருகிறேன் என்று சொல்லியும் அதை தராமல் இன்றைக்கு இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இந்த இழுபறி நீடித்துக் கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் தமிழகத்திலே இந்த நிலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது புதுச்சேரியிலே மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்மவர், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், புதுச்சேரியிலே மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்கள் வன்னியர்களுக்கான 20% இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்தினார். எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே வரவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், புதுச்சேரி மாநிலத்திலே வன்னியர்கள் 70% இருக்கிறார்கள். எவ்வளோ? 70%. தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக நாம் வர முடியாததற்கான காரணங்கள் என்னவென்று சொன்னால் ஒற்றுமை இல்லை. அதனால் இன்றைக்கு பகுதி பகுதியாக நாம் குடும்பங்களின் ஒற்றுமையை வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சொல்லுங்கள், இங்கே சொல்லுகிறேன், விரைவிலே தமிழகத்திலே வன்னியர் முதலமைச்சர் உருவாகுவார் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.